இன்றைக்கி நாம் ஏன் மியூச்சுவல் ஃபண்டில் லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கணும், அது எப்படி உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மேற்கொண்டு உங்களுக்கு பயனுள்ள தகவல் வேணும்னு வச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு எக்ஸாம்பிளாக Axis large and mid cap fund எடுத்திருக்கேன். இதோடைய கரண்ட் என்ஏவி வேல்யூ பார்த்தீங்கன்னா thirty four point nine five rupees இருக்குது. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பீக் டைமில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அதாவது கொரோனாக்கு அப்புறமா எப்போ பீக் அடிச்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அப்போ பீக் ஆகிருக்கு. அதோடைய நேவ் வேல்யூ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தி மூணு பைசா. ஸோ அந்த சமயத்தில் ஒருத்தர் வந்து ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ இருபத்தி ரெண்டு ரூபா நேவ் வேல்யூ இருக்கும்போது ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணார் அப்படின்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய யூனிட்ஸ் வந்து நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு யூனிட்ஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ அவர் வாங்கிட்டு அப்படியே விட்டுறாரு. விட்டுட்டு அவர் எப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு அப்படின்னா கரெக்டாக மார்க்கெட் டவுனில் இருக்கும்போது ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. ஓகே, ஸோ அப்போ அதோட வேல்யூ என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ பத்தொம்போது புள்ளி ஒம்பது ரூபாய்கிட்ட இருக்குது. ஓகே, அப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இருபத்தி ரெண்டு மைனஸ் பத்தொம்போது போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மூணு ரூபா குறைஞ்சிருக்கு. ஸோ மூணு மூணு ரூபா அப்படின்னா அவருடைய லாஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவர்கிட்ட ஏற்கனவே நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு யூனிட்ஸ் இருக்குது. ஸோ ஒரு யூனிட்டுக்கு மூணு ரூபா குறைஞ்சிச்சு அப்படின்னா பதிமூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா அவருக்கு வந்து லாஸ் ஆகிருக்கும் அவர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். ஓகேவா? ஸோ பட் இருந்தாலும் அந்த டைமில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் வந்து பணத்தை வந்து எடுக்கல. சரி, பதிமூணாயிரரூவா லாஸ் ஆனால் ஆகுது, மீதி இருக்க பணத்தை நம்ம எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எடுக்காமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அப்படியே ஹோல்ட் பண்ணி வைக்கிறாரு. ஸோ திரும்பியும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு இடத்துல பீக் ஆகுது. ஸோ இப்போ அதோடைய வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்கிட்ட இருக்குது. ஸோ இப்போ அதோடைய டிஃப்ரென்ஸ் எப் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி நாலு மைனஸ் இருபத்தி ரெண்டு ரூபா இருக்கும்போது வாங்கினாரா, இப்போ பன்னெண்டு ரூபா கிட்டக்க அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏறி இருக்குது. அப்போ அவர்கிட்ட இன்னும் யூனிட்ஸ் எவ்வளோ இருக்குது, நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஸோ அவருடைய ப்ராஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா கிட்டக்க இருக்கும். ஓகேவா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டவருக்கு ஒன் ரெண்டு வருஷத்தை பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ் ஆகுது. ஆனால் அவர் எடுக்காமல் ஹோல்ட் பண்ணதுனால அடுத்த ரெண்டு வருஷத்தை பார்த்தீங்கன்னா அவருக்கு ப்ராஃபிட்டபுளாக ஆயிருக்கு. ஸோ திரும்பியும் இது இந்த அளவுக்கு பத்தொம்பது ரூபாய்க்கிட்ட வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. ஸோ மார்க்கெட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு இறங்க வாய்ப்பு இல்லை. ஓகேவா? ஸோ அதனால் அவருடைய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வருஷங்களுக்கு அது ஏறிக்கிட்டே தான் போகும். ஸோ அதனால தான் ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் லாங் டேர்மில் ஹோல்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கிராஃபே பார்க்கலாம், மூணு மாதத்துல ஆறு மாதத்துல ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய ரிட்டர்ன் இல்லை. பட் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஹோல்ட் பண்ணதுக்கு நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.